அஸ்கிங்க நமஸ்கார். அமி அவி ఈరోజు Om Muruga catering service Madurai சல்தா கல்லே சேத்த. ஆட ஜுகுனா கனவு காய் மெனதி குற்றாலம் அவி ஒண்ட கேர் பந்தனா. அஸ்கிங்க தெல்ல அவி ஒப்பயமாய் ஹனா ஏதோ கனவு சேத்த. தெல்ல கனவு ஜானா அமி கேர் பந்திரியா.
குற்றாலம் santhi illam அஸ்கி தங்கோ துங்க களாயி. santhi illam ஒட்டி ஒண்ட ரோட் ஜாயி. தெலே மாதிரி வெதுர் உடுப்பி ஹோட்டல் ராய் தெகல உத்த கல்ல ஹுத்தரை ஒண்ட ரோடு. ஸோ எல்லா ரோடு what ஜேதிங்காமல Om Muruga illam அவையி. santhi illam ஒட்டி ஜாரியகாய் தெல்ல ரோடு what G வளஞ்சேதிங்காமல தெங்குட் மல்ல Om Muruga illam அவை.
ஹாய் வியூவர்ஸ், அத்த மீ கோட் சத்தமனா குத்தலம் சத்த. இசனி ஒண்ட சூப்பர் லொகேஷனமு ஒண்ட கேர் தெரி துமி தங்கனயா. தெலக துமி அவுன ஹோரி ஒண்டியே ஒண்ட தாமு இல்ல Om Muruga இல்லமுஸ். ஸோ இல்ல Om Muruga illam அவி நொவ்வான் பில்டிங் கெரியா, ரூம் புரா சூப்பர்கன் சேத்த மணியாசி. அவ இல்ல ரூம் புரா கோண சேம்னி சேங்க. ஏட் சவகா என்ட்ரன்ஸ் வாடு சூப்பர்கன் சே. ஸோ மீ எல்லா அவி ரூம் மணியா இல்ல ரூம்னா இல்ல ஒண்ட கேர். ஸோ துமி ஃபேமிலிகன் அவி தங்கத்த சூப்பர்கன் ராயி. அவ ஜிசியங்க. ஏட் சவ துமி பித்தர் அவுனாத்தகமு the entrance சே. எல்லாமே அவி ஒண்ட என்ட்ரன்ஸ் க்ளோஸ்டு, ஒண்ட ஓப்பன்கன் சே, இல்ல மெயின் என்ட்ரன்ஸு. அவ பித்தர் ஜிசியங்க. அவ பித்தர் ரூம் கோண சேம்னி சேங்க. ஏட் சவகா பித்தர் அவுனாத்தகமு மெயின் ஹாலுமு இன்டீரியர் ஒர்க் அவி பெலி பிரமாதங்கன் கெர்ராஸ். ஓகே, அத்த இல்ல ஹாலும் காய் காய் ஃபெசிலிட்டி சேமனி மீ ஒண்டொண்டேகன் சங்கிலே ஹவுசு. ஃபர்ஸ்ட் ஹாலும் சவகா சூப்பர்கன் ஆண்ட்ராய்டு டிவி ஒண்ட தோராசி, சொக்கட் சே. தெலே மாதிரி இல்ல டிவி பிசி சாத்த உச்சி இங்கிட்டு சேஸ் மனதி ஒண்ட நாலஞ்சு சேர் மலி சே. ஸோ டிவி சிலேர் ஹவாயி ஹாலும் பிசி ஃபெசிலிட்டி சொக்கட் சே. தெலே மாதிரி இல்ல ஹாலுமு மூணு செக்மெண்ட்டுகன் சே. தெல ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் மாவி கிச்சன் சே. அவ தெல கோண சேம்னி சேங்க. ஓகே, பித்தர் ஜானதக்கும் கேஸ் சுல்லா சே. சூப்பர். ஆனா கேஸ் சுல்லா மாவி சிலிண்டர் ஹானா துமி santhi illam லோத்தா கல்ன ஹொய் படிக்கேகு. தே அடுத்து சேஸ் மன இங்கிட்டு அவி இனு லேட்டஸ்ட் மிக்ஸி தோராசி சூப்பர். அடுத்து சவகா பிரியாணி கெரத்த உச்சி மொட்ட அண்ட மதி சே. இங்கிட்டு சவ நன்ன நன்ன ஜமான் ஜுகிய சே. அவுண்டி பில்ஜார் கொள்ள கொள்ள அழகழகா தோல்ன மன அஸ்கி அஸ்கி வசதி எட் கெர்ராஸ். சூப்பர். தே அடுத்து சேஸ் மன இங்கிட்டு சவ, தே அடுத்து சவகா இங்கிட்டு தெட்டானு, கோடினு, நன்ன கோடி. ஸோ துங்க பிடுவானி அஸ்கியா துங்க அஸ்கி வசதி சே. தெட்டான் மலி சவ 10-15 சே. ஸோ தெல்ல நா தெல்ல போனின் சே, கொன்னி வசதி உண்ண மனத்தமா கொன்னி நீ இல்ல குக்கர் சே, கல்ல சவல ஹாட் பாக்ஸ் சே.
ಫಲಾರ್ ಹಂಡ ಮೆಳಿ ಸೆ. ಸೊ ಫಲಾರ್ ಹಂದಿ ಮೆಳಿ ಖೈಲುವಾಯಿ. ಈಚರ್ ಇಂಗಿಟ್ ಸಿಯಾಸ್ ಮನ ದಿಡ ಹಂಡಿ ಸೆ, ದಿಡ ಮೆಳಿ ಹಂದಿ ಖೈಲುವಾಯಿ. ಸೊ ತುಂಗ ಅಸ್ಕಿ ಫೆಸಿಲಿಟೀಸ್ ಅಂಗಾಡಿ ಎಡು ಬೆಸ್ಟ್ ಗನ್ಸೆ. ಒಂಡ ಹಂದವ್ ರೂಮು ಕಾಯ್ ಕಾಯ್ ಪಜಗಿ ಅಸ್ಕಿ ಎಲ್ಲಳಕು ಸೆ. ಈಚರ್ ಕಿಚನ್ ಅಂಡ್ರಿ ಭರಾಡ ವ್ಯಾಸ್ಮನ ಹಾಲು ಮವೀನು ಒಂಡ ಟಾಯ್ಲೆಟ್ ಥೋರಾಸಿ. ಸೊ ಎಲ್ಲ ಸವಗ ಎಲ್ಲ ಟಾಯ್ಲೆಟ್ ಅವೀನು ಇಂಡಿಯನ್ ಟಾಯ್ಲೆಟ್ ಥೋರಾಸಿ. ಮ್ಯಾಕ್ಸಿಮಮ್ I ಹಾಲು ಮವಿ ಇಂಡಿಯನ್ ಟಾಯ್ಲೆಟ್ ಥೋಣು. ಸೊ ತೆಲ್ಲ ಮೆಥಡುಮ್ ಥೋರಾಸಿ. ತೆಲ್ಲೌತ ಸಿಯಾಸ್ಮನ ಬೆಡ್ರೂಮ್. ಸೊ ಇಲ್ಲ ಹಾಲುಮ್ರಿ ಭಿತರ್ ಜಾರಿ ಬೆಡ್ರೂಮ್ ಇಲ್ಲ. ಇಲ್ಲ ಬೆಡ್ರೂಮ್ ಕೋಣ ಸೆಮ್ನಿ ಸಿಯಂಗಾವ. ಸೊ ಇಲ್ಲ ಬೆಡ್ರೂಮ್ ಭಿತರ್ ತುರಿಯಾಸ್ ಮನದಿ ಡಬಲ್ ಕಾಟ್ ಬೆಡ್ ತೈರಾಸಿ, ಕುಷನ್ ಮಳಿ ಚೊಕರ್ಸೆ, ಬೆಡ್ ಮಳಿ ಸಾತ ಸಿಂಗ್ಯಾರ್ಗನ್ ಕೆರ್ರಾಸಿ. ತೆಲೆ ನಾತ ಏಡ್ ಮಳಿ ಇಂಟೀರಿಯರ್ ವರ್ಕ್ ಸವಗ ಸೂಪರ್ ಗನ್ಸೆ. ಸೊ ಒಂಡೊಂಡ ರೂಮ್ ಒಂಡೊಂಡ ಇಂಟೀರಿಯರ್ ವರ್ಕ್ ಕೆರ್ರಾಸಿ. ಎಲ್ಲ ಏಡ್ ಸಿಯಾಸ್ ಮನ ಒಂಡ ಸೆಲ್ಫ್ ಮಾ ಥೋರಾಸಿ. ಇಲ್ಲ ಸೆಲ್ಫ್ ಕಾಯಿ ಮನದಿ రెండు మూడు ತೆಲ್ಕಟ್, அதாவது கிட்டத்தட்ட ಒಂಡ 10 ತೆಲ್ಕಟ್ ರಾಯ್ಸುಜೆ. ಸೊ 10 ತೆಲ್ಕಟ್ ಲಂಗ ಥೋಲ್ರಾಸ್. அதாவது ಎಡು ಹಾಲುಮ್ ಅವಿ ತಂಗರೆ ತಂಗ, ಇಲ್ಲ ಬೆಡ್ಡುಮ್ ತಂಗರೆ ತಂಗ, ತೆಲ್ಲ ಅಸ್ಕಿ ತಂಗ ಯೂಸ್ ಕಲ ತೋಚಿ. ಬೆಡ್ರೂಮ್ ಸೈಡುಮ್ ಒಂಡ ಓಪನ್ ಡೋರ್ಸ್. ಇಲ್ಲ ಡೋರ್ ಓಪನ್ ಗಿರಾಸ್ ಮನ ಓ ಇಂಗಿಟ್ ಸವಗ ಇಲ್ಲ OTS ತೋರಾಸಿ. அதாவது வரா ஃபெசிலிட்டி ಇಲ್ಲ ವರಿ ಮಳಿ ವರಾವೈ ಚೊಕೊಟ್ಸೆ. ಈಚರ್ ವೆದುರ್ ಆಪೋಸಿಟ್ ಸಿಯಾಸ್ ಮನ ಹ್ಯಾಂಡ್ ವಾಶ್ ತೋಲ್ರಾಸಿ. ತೆಂಗಡು ವೆಸ್ಟರ್ನ್ ಟಾಯ್ಲೆಟ್ ಉಂಡಸೆ. ಇಟ್ಟು ಉಂಜೆ ಸಿಯಾಸ್ ಮನ ಎಲ್ಲ ಬೊಟ್ಟ ಇಟ್ಟ ಸುಕ್ಕದ ಇಲ್ವಾಯಿ, ದೋರಿ ಬಂದಿರಾಸಿ. ಫಾಲ್ಸ್ ಮಾಂಗು ದುದಿ ಅವಟಿ ಮನ ಇಲ್ಲಳಕು ಬೊಟ್ಟ ಸುಕ್ಕದ ಇಲ್ವಾಯಿ. ಇಂಗಿಡ್ ಒಂಡ ನಾ ಅಲ್ಲ ಇಂಗಿಡ್ ಮಳಿ ದೋರಿಸೆ, ತುಮಿ ಜುಕ್ಕು ಬೊಟ್ಟಲ್ ಸುಕ್ಕದ ಇಲ್ವಾಯಿ. ಸೊ ಬೆಡ್ರೂಮ್ ರೀ ಬರಾವಣದಾಗ ಹಾಲು. ಇಲ್ಲ ಹಾಲುಮ್ ಸಿಯಾಸ್ ಮನ ಸೆಲ್ಫ್ ಸೆ. ಸೊ ಸೆಲ್ಫ್ ಲೋತ ಆಂಕರ್ ಮಳಿ ಸೆ. ಸೊ ತುಮಿ ಬೊಟ್ಟ ಗಿಟ್ಟ ಲೊಂಬ ಸುಲ್ವಾಯಿ. ಈಚರ್ ವೆದುರ್ ಸೈಡ್ ಸಿಯಾಸ್ ಮನ ಸವಗ ಏಳ್ಲ ಮಳಿ ಒಂಡ OTS ಮಣಿ ಹೊಡರಿ. ಹಾಯ್, ಇಲ್ಲ ಸವಗ ಎಲ್ಲ ಒಂಡ OTS. So ಎಂಗಿಟ್ ಮಳಿ ವರಾ ವಸತಿ ತುಂಗ ಯೂಸ್ ಕೆಲ್ವಾಯಿ. வெளிச்சம் அவை. தெலேமா சவ ಇಲ್ಲ ದೊರಿ ಬೊಟ್ಟ ಸುಕ್ಕದ ಇಲ್ವಾಯಿ. ಈಚರ್ ಫೀರ್ ಹಾಲುಮ್ ಅವ್ಯಾಸ್ ಮನ ಸವಗ ಇಂಗ ಇಲ್ಲ ಹಾಲುಮ್ ಒಂಡ ನಾಲಂಜು பேர் ತಂಗುಳುವಾಯಿ. ತೆಲೆ ಮದಿ ತೆಲೆ ಬೆಡ್ರೂಮ್ಲಿ ಒಂಡ ನಾಲಂಜು பேர் ತಂಗುಳುವಾಯಿ. ಸೊ ತೆಂಗ ಬೊಟ್ಟಲ್ ತೆಂಗಟ್ ಸುಕ್ಕದ ಇಲ್ವಾಯಿ, ಇಂಗಿಟ್ ಸತಂಗ ಇಂಗಿಟ್ ಬೊಟ್ಟಲ್ ಸುಕ್ಕದ ಇಲ್ವಾಯಿ. ಸೊ ಟೋಟಲ್ ಗನ್ ಒಂಡ the family ಆಕಮ್ಲಿ ತಂಗುಳುವಾಯಿ. ಸೊ ಎಲ್ಲ ನಿಹ್ನಾತ ಆಮಿ ಮೊತ್ತಂಗನ್ ಮೂರು ಕುಟುಂಬಂಗನ್ ಅವಂಜರಿ ಒಂಡ 15 பேர் ತಂಗತಮ್ ಸಯ್ಯ ಮೆನಿ ಪುಸಿಯಾಸ್ ಮನ ನಿಚ್ಚಂಗನ್ ತಂಗುವಾಯಿ. ತೆಲ್ಲಗಾಸ್ ಒಂಡ ಆಪ್ಷನ್ ಸತೆ ಎಲ್ಲ ರೂಮ್. ಎಡವ ಎಲ್ಲ ರೂಮ್ ಕೋಣ ಸೇಮ್ನಿ ಸೇಂಗ. ಮೀ ಮುಳ್ಳೋ ಸಂಗಿ ಹೊದೆಗೈ ಎಂಟ್ರೆನ್ಸ್ಮು the door ಹೊದೆಯ, ತೆಲ ಒಂಡ ಕ್ಲೋಸ್ಡ್ ಗನ್ ಹೊದೆಯ ಮೆನಿ. ತೆಲ್ಲೆ ಸೆಲೆ ಅತ ಆಮಿ ಹಾಲುಮ್ರಿ ಎಲ್ಲ ರೂಮ್ ಬಿತರ್ ಜಾರಿಯ. ಎಲ್ಲ ರೂಮ್ ಕೋಣ ಸೇಮ್ನಿ ಸವಗ ಇಲ್ಲ ಏಡ್ ಮಳಿ ಬೆಡ್ ಸೂಪರ್ ಗನ್ಸೆ. ಎಲ್ಲ ಮಿ ಡಬಲ್ ಕಾಟ್ ಬೆಡ್ ಸಿ, ತುಂಗ ಫೆಸಿಲಿಟಿ ಚೊಕೊಟ್ಸೆ. ಎಂಗಿಟ್ ಸವ ಇಂಗಿಟ್ ಒಂಡ ಸೆಲ್ಫ್ ಸೆ. ತೆಲ್ಲ ನಾತ ಏಡ್ ಒಂಡ ಎಲ್ಲ ವೆಸ್ಟರ್ನ್ ಮಾಡೆಲ್ ಬಾತ್ರೂಮು ಸಿ. ತುಮಿ ತನಿಯನ್ ಫ್ಯಾಮಿಲಿಗನ್ ಅವರಾಸ್ ಮನ ಎಲ್ಲ ರೂಮು ತುಮಿ ಖಲ್ಡುವಾಯಿ. ತುಮಿ ಮೊತ್ತಂಗನ್ ಮೂನು ಫ್ಯಾಮಿಲಿಗನ್ ಅವಂಜಾರಿಯ ಮನ ತುಂಗ ಅಸ್ಕಿಯ ಚೆಚ್ಚಿ ಬಡ್ಕೆ ಸೊಡ್ಡನು. ನೀ ಮನ ತೆಲ್ಲ ಹಾಲು ತೆಲ್ಲ ಬೆಡ್ರೂಮ್ ಉಂಡ ಅಂಗ ಫುಜ್ಜೆ ಮನ ತುಂಗ ತೆಲ್ಲ ಅಲಗಮ್ಲಿ ದಾನ್ ಇಲ್ಲ ದುಸರ ಉಂಗ ಬಡ್ಕೆ ಸೊಡ್ಡನು.
ಎಲ್ಲ ರೂಮು ಅವುಂಡ ವಿಷಯಂ ಕಾಯಮನ ಟಿವಿ ಮಿಳಿ ಸತೆ, ಎಲ್ಲ ಮುಲ್ಲ ಸಂಗ ಇರಣಿ. ಸರಿ, ಅಮಿ ಏ ಟಂಗಲ್ಡರಿ ಅಮಿ ಬೋಟ ಕೋಟ್ ಸುಕ್ಕತವತೆ ಮಿನಿ ಸಿಯಾಸ್ ಮನದಿ ಈಗಿಚರ್ ಬರಾಡವೋ. ಸೊ ಇಲ್ಲ ಬರಾಡು ತುಮಿ ವರಾಂಡ, ಇಲ್ಲ ವರಾಂಡ ಮಿಳಿ ತುಮಿ ಬೋಟ ಸುಕ್ಕದ ಇಲ್ವಾಯಿ. ಸೊ ದೀಪ ఒకటి ಕೆಂಬಿ ಬಂದಿರಾಸಿ, ತುಂಗ ಮಿಳಿ ಕೊನ್ನಿ ಪ್ರಚನೆ ನಿ.
ಅಸ್ಕಿಂಗ ನಮಸ್ಕಾರ ದಾ. ಇಲ್ಲ Om Muruga illam ಅಸ್ಕಿನ ವಿಡಿಯೋ ಸೀರಾನೋ. ಇಲ್ಲ பத்தி விலாவாரி அவி அமி அத்தைகிறீங்க. அமி அவினு அந்த 20 வசரி Om Muruga கேட்டரிங் சர்வீஸ் மதுரை சல்த கல்லே சத்த. அவர ஜுகுனா கனவு காய் மனதி குற்றாலம் அவி ஒண்ட கேர் பந்தனா. அஸ்கிங்க தெல்ல அவி ஒப்பயமாய் ரஹனா. எதோ கனவு சத்த. தெல்ல கனவு தானா அமி கேர் பந்திரியா. அஸ்கின ஆல்ரெடி கேர் துமி சீரானோ. அவரோட முக்கியமான ஃபீச்சர் காய் மனத் அவர மாடி my feature main fall சொக்கா கந்த காயி துங்க. ಇಲ್ಲ ಒಂದು ಚೊಕ್ಕ ಸೇದು ಒಂದು குற்றாலம் அவி ஃபீலிங் நவாயி. வரப்ப அவி சொக்க புசி புசி ராவை, சொக்க வர சூப்பராக நவாயி. எமா கேர் அவி காய் மனதி, அமே கே தங்கே தரு காய் காய் ஹனவே ஹவுடாசி தெல்லப்ப ஹவுடிலினு கேர் பந்திரியா. तो அவி அஸ்மா சிக்கு ஃபேமிலி சேர அவி சிக்கு சந்தோஷ் கான் உண்ட 15 ரூபாய் அஸ்மா ஃபுல் கேர் கன் சொக்க கன் ரவாய். ரூம் புக் கன மனதி கல்ல மே நம்பர் மென்ஷன் கெரியா. திரித மெங்காய தைரியா. தெங்க துங்க கான்டாக்ட் கரனோ, த நம்பர் புக் கர சங்காஸ் மனதி துங்க அவி கப ரூம் பஜே, அவைலபிலிட்டி சேயா, பர்கே கோனா, அஸ்கி இவர அமி சங்குதுவே. தெல்லமா அவி அஸ்கி ஃபெசிலிட்டிஸ் ஆயி, கிளீனிங் கெருவே, அஸ்கி அவி பர்சன் ராய் துங்க. ஹாய், கேர் அவி அஸ்கி பக்கம் ஹுஜால் படையி, ஒரு காற்றோட்டம் கன் ராயி, அஸ்கி சொக்க துங்க வசதி கெரி தெரியா.
ಬೇಗ.
அத இடட அவினு அத அவர ரூம் அவி கோண தா, அது இக்கதனு தங்குவாய். ஒண்ட 10 பேர் அவே தங்குதம் செய்ய.
15 பேர் தாராளம் தங்குவாய்.
15 பேர் தங்குவாய்.
தாராளம், தாராளம் தங்குவாய்.
சரி, சரி. அத தெல்ல மாதிரி பந்திரிக்கு நேர்மா கம்ஃபர்ட் அவாசி.
தனியா சிங்கிள் ரூம் மிளி சேத்த சொம்மலா, தனியா ரூம் அட்டாச் பாத்ரூம் சங்காடி, டிவி சங்காடி சேத்த, கேபிள் டிவி கனெக்ஷன் சேத்த, இன்வெர்டர் சேத்த, சேத்த. அங்குட முக்கியமான விஷயம் காய் மனதி, அஸ்கினு ரூம் மாதிரி பந்திரா. மேக்ஸிமம் அமே கேர் மாதிரி பந்திரியா. அமே ஒண்ட கேர் மே చొక్క காற்றோட்டம் அதே கோணரை. தெல்ல மாதிரி பந்திரியா. తాన్ సొడియను, తాన్ వేస్ట్ ఏమి பருவனி மீன அமி பந்திரியா. அத கமர்ஷியல் நோக்கம் நாத்த, அஸ்கி ஹாப்பி கன் ராரியா மாதிரி చొక్కపడి பந்திரியா கேர். துமி வீடியோ துமி சேதி கலாய். கண்டிப்பா டிஃபரெண்ட் கலாய். பாத்திரம் அஸ்கே அது மிக்ஸி, பாத்திரம் டி, கேஸ், சிலிண்டர் வரை துமி கல்லா, மிச்சம் அஸ்கே சத்த. குற்றாலம் மாவோ.
Om Muruga illam தங்குவோ.
சந்தோஷம் ரவோ.